வணக்கம். மற்றும் ஒரு Unmaiyin Alasal நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். இந்த ஆண்டின் முற்பகுதியில் வாகன இறக்குமதிக்கு மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் அண்மைய நாட்களில் பலரும் பேசு பொருளாக இது அமைந்திருந்த ஒரு விடயம், நாட்டின் கையிருப்பில் உள்ள அந்நிய செலாவணி இருப்பு குறைவடைந்து செல்வதால் அல்லது இந்த ஆண்டுக்கான வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கப்பட்ட தொகையின் பெருமளவு பகுதி ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டுவிட்ட நிலையில் மீண்டும் வாகன இறக்குமதி மட்டுப்படுத்தப்படும் அல்லது அனுமதி மறுக்கப்படும் என்றவாறான ஐயப்பாடுகளுடனான கருத்துக்கள் நிலவுகின்றதை அவதானிக்க முடிகிறது. உண்மையில் வாகன இறக்குமதி என்பது நாட்டின் கையிருப்பில் உள்ள அந்நிய செலாவணியுடன் நேரடியாக தொடர்பு பட்டது அல்ல என்பதை நாம் ஏற்கனவே பல தடவைகள் விளக்கியிருக்கின்றோம். அதாவது வாகன இறக்குமதி என்பது நாட்டில் இறக்குமதி செய்யப்படும் ஏனைய அத்தியாவசிய பொருட்கள் மீதான செலவை போன்ற ஒரு விடயமாகும். மேலும் குறிப்பிடுவதானால் நாட்டில் கையிருப்பில் உள்ள அந்நிய செலாவணி சுமார் 6 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அமைந்திருக்கும் நிலையில ஒரு வருடத்துக்கான நாட்டின் மொத்த இறக்குமதிக்கு தேவையான அந்நிய செலாவணியின் அளவு சுமார் 20 பில்லியன் அமெரிக்க டாலர்களை விட அதிகமாகும். எனவே இந்த மொத்த இறக்குமதியையும் கையிருப்பில் உள்ள அந்நிய செலாவணியையும் கண்டு நிவர்த்தி செய்வது என்பது ஒரு இயலாத காரியம் என்ற விடயம் இங்கு சொல்லப்படுகிறது. மாறாக நாட்டின் ஏற்றுமதியுடனாக கிடைக்கும் அந்நிய செலாவணி, நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளிடமிருந்து கிடைக்கும் அந்நிய செலாவணி வருமானம், வெளிநாடுகளில் பணியாற்றும் இலங்கையர்கள் நாட்டுக்கு அனுப்பும் அந்நிய செலாவணி போன்றவற்றில் இருந்து இந்த இறக்குமதிக்கான அந்நிய செலாவணி பெறப்படுகிறது என எளிமையாக கூறலாம். வாகன இறக்குமதிக்கான அந்நிய செலாவணியை நாட்டின் வங்கி கட்டமைப்புகள் வழங்குகின்றன. வாகன இறக்குமதியை தடை செய்தல், வங்கிகளில் சேரும் அந்நிய செலாவணியை அவை தம்பசம் வெறுமனை வைத்திருக்க போவது இல்லை, மாறாக வேறேதும் இறக்குமதிக்கான கேள்வி எழும்போது அவற்றை வங்கிகள் வழங்கும். அந்த சுழற்சி நடைபெற்றால் தான் வங்கி கட்டமைப்பு லாபகரமானதாக இயங்கும். கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் போது அவற்றுக்கு பதிலாக மாற்று வழிமுறைகளை நாடுவது வழமை. இவ்வாறான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகையில் உண்டியல் முறைகள் போன்ற சட்டபூர்வமற்ற முறைகளை மக்கள் நாடுகின்றனர். அதனால் நாட்டின் பொருளாதாரத்துக்கு இழப்பு ஏற்படுகிறது என கூறலாம். சரி, கொழும்பு நகரின் பிரதான வீதிகளை எடுத்துக்கொண்டால் அண்மையில் புதிதாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்களை அதிகம் காண கிடைக்குது. இலங்கையில் மோட்டார் வாகன பதிவு திணைக்களத்தினால வாகன பதிவு இலக்க தகடுகள் இன்னும் வழங்க ஆரம்பிக்கப்படாத நிலையில புதிதாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்களை வித்தியாசமாக அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய வகையில் ஒவ்வொரு வர்ணங்கள்ல வடிவங்கள்ல இலக்க தகடுகள் அச்சிடப்பட்டு பயணிப்பதுடனான அது புதித பதிவு செய்யப்பட்ட வாகனம் என்பதை அவதானிக்கக்கூடியதாக இல்லாட்டி அனுமானித்து கொள்ள முடிகிறது. அதே போலவே மின் வாகனங்களின் பாவனையும் வீதிகளில் அதிகரித்திருக்கு. குறிப்பாக மின் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் சீன நாட்டு தயாரிப்புக்கான வாகனங்களையும் அதிகம் நாங்கள் அவதானிக்க முடியுது. இந்த நிலையில் ஜூன் மாதம் இலங்கையில் பதிவு செய்யப்பட்டிருந்த வாகனங்களின் எண்ணிக்கைகள் குறித்த தரவுகள் அண்மையில் மோட்டார் வாகன பதிவு திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டிருந்தது. இதில் ஏப்ரல் மே மாதங்களுடன் ஒப்பிடுகையில் குறிப்பிட்ட அளவு தக்க வளர்ச்சி பதிவாகி இருப்பதை அவதானிக்க கூடியதாக இருக்குது. ஜூன் மாதத்தில் இலங்கையில் மொத்தமாக 22,340 வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. மே மாதத்தில் இந்த பெறுமதி 18,463 காணப்பட்டது. ஜூன் மாதத்தில் பதிவு செய்யப்பட்ட மொத்த புதிய வாகனங்களில் சுமார் 60% சாதாரண மக்கள் அதிகம் பயன்படுத்தும் மோட்டார் சைக்கிள்களாக அமைந்திருக்கு. அதில் சுமார் 2,593 ஆனவை மின் மோட்டார் சைக்கிள்களாக அமைந்திருக்கு. கொழும்பை அண்மித்த பகுதிகளில் அதிகம் காண கிடைக்கின்ற வாகனங்கள் 1254 ஜூன் மாதத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களாக காணப்படுகிறது. இதிலிருந்து பாவனையாளர்கள் மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள் மீது அதிகம் நாட்டம் காண்பிக்க ஆரம்பித்துள்ளமை இங்கு புலப்படுகிறது. இந்த நிலைமையை ஊக்குவிக்கும் வகையில் மின்சார வாகனங்களை சார்ஜ் செய்து பயன்படுத்தக்கூடிய வசதிகளை மேம்படுத்துவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தினால் நாட்டின் பொருளாதாரத்துக்கு பயனளிப்பதாக அமையும். மோட்டார் வாகனங்களை எடுத்துக்கொண்டால் ரீகண்டிஷன் செய்யப்பட்ட ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சிறிய ரக கார்களாக வெகனார் ரக கார்கள் ஜூன் மாதத்தில் அதிகளவு பதிவு செய்யப்பட்டன. 551 வாகனங்கள் இந்த வகையைச் சேர்ந்ததாக அமைந்திருக்கு. புத்தம் புதிய நிலையில் இறக்குமதி செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் எண்ணிக்கை வெறும் 468 மாத்திரமே. எனவே ஆடம்பர சொகுசு வாகனங்களின் பதிவு என்பது மிகவும் குறைந்த எண்ணிக்கையில் ஜூன் மாதத்தில் பதிவாகி இருக்கு. இவ்வாறு இருக்க இலங்கை மத்திய வங்கியினால் வாகனங்கள் மீது வழங்கப்படுகிற கடன்கள் தொடர்பில் கடந்த வாரம் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது வாகனம் ஒன்றை கொள்ளளவு செய்கையில் நிதி சேவைகளை வழங்கும் நிறுவனத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய தொகையின் உச்ச வரம்பு தொடர்பில் இந்த அறிவித்தல் அமைந்திருந்தது. ஜூன் மாதத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களை எடுத்துக்கொண்டால் மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கான கடன் பெற்றுக்கொண்ட தொகை 54% பணியாளர்கள் தாம் செலுத்தி தொகை 46% அமைந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்ட இந்த புதிய அறிவித்தலின் பிரகாரம் முச்சக்கர வண்டி கொள்ளளவை ஊக்குவிப்பதில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது போல தோன்றுகின்றது. அதாவது கார்கள் போன்ற வாகனங்கள் கொள்ளளவு வழங்கப்பட்டிருந்த கடன் எல்லை வரம்பு வாகனத்தின் மொத்த பெறுமதியில் 60% உயர்த்தப்பட்டிருந்த நிலையில முச்சக்கர வண்டிகளுக்கு 5% அதிகரிக்கப்பட்டிருக்குது. முன்னர் முச்சக்கர வண்டிகளுக்கு வழங்கப்பட்ட கடன் எல்லை வரம்பு 25% அமைந்திருந்தது. வாகன இறக்குமதிக்கு கட்டுப்பாடு விதிக்கின்றதுக்கு முன்னர் சுமார் அதாவது 2020ஆம் ஆண்டுகளுக்கு முன்னர் முச்சக்கர வண்டி ஒன்றின் விலை 6.7 லட்சம் ரூபாவாக காணப்பட்ட நிலையில தற்போது முச்சக்கர வண்டி ஒன்றின் விலை 2 மில்லியன் ரூபாவை விட அதிகமானதாக அமைந்திருக்கு. கடந்த வாரம் நடைபெற்ற இலங்கை மத்திய வங்கியின் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதும் வாகன இறக்குமதி இடைநிறுத்தப்பட்டதானது ஒரு கருத்தையே மக்கள் மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவித்திருந்தார். தொடர்ந்தும் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படும் சூழல் காணப்படுகிறது. வாகன இறக்குமதியிலிருந்து கிடைக்கின்ற வரி வருமானம் நாட்டின் பொருளாதாரத்துக்கு முக்கியமானது என்பதை அரசாங்கம் உணர்ந்துள்ளது. ஆகவே இதனை ஊக்குவிக்கும் வகையில் இந்த வாகன பெறுமதி மீதான கடன் எல்லையை பொறுத்தவரையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே வாகனங்கள் தொடர்ந்தும் வரும் என்ற கருத்தும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் Sri Lanka வை மையப்படுத்தி பொருளாதார நெருக்கடி என்று சொல்லி பலவிதமான கருத்துக்களை நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருந்தாலும் இந்த வாகன இறக்குமதிகள் சார்ந்தும் பல நகர்வுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக பல வர்த்தக நிறுவனங்கள் வாகனங்களுக்கு இறக்குமதி செய்வதற்கான எப்ப அந்த வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும், இல்லாட்டி வாகனங்களுடைய நகர்வுகள் எப்படி இருக்கு, புதிய வாகனங்கள் வாங்க வேண்டும் என்பதோடைய மக்களுடைய எதிர்பார்ப்பும் இருக்கு. அதே போன்று வர்த்தக நிறுவனங்களுடைய எதிர்பார்ப்பும் காணப்படுகிறது. இருப்பினும் நாட்டில் பொருளாதார நெருக்கடி என்று நாங்கள் சொல்லுகிறோம். நான் ஆரம்பத்தில் இந்த நிகழ்ச்சியில சொன்னது போலதான் வாகனங்கள் என்பது அதிக அளவில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதிலும் குறிப்பாக இந்த மோட்டார் வாகனங்களை வந்து சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய மக்கள் தான் வாங்கிக் கொள்கிறார்கள். ஆகவே எங்களுடைய நாட்டில் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தாக்கம் இல்லாட்டி பொருளாதார நெருக்கடி என்பது எவ்வளவு தூரத்துக்கு இந்த நெருக்கடிகள் சார்ந்து நாம் நெருக்கடி பொருளாதாரத்தில் மீள வேண்டும், இன்னொரு நாட்டிட கடன் வேண்ட வேண்டும், இன்னொரு நாட்டிட மண்டியிட வேண்டும், IMF நாங்கள் நிதியை வாங்க வேண்டும் தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருந்தாலும் எங்களுடைய மக்கள் ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரத்தில் முன்னோக்கி கொண்டு செல்கின்ற நிலைப்பாடும் இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் இவற்றையெல்லாம் நாம் கவனிக்கின்ற பொழுது எங்களுடைய பொருளாதாரம் சார்ந்து நாங்கள் சிந்தித்து சிக்கனமாக எங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து நாங்கள் நெருக்கடிகளுக்குள் தள்ளப்படாத ஒரு பொருளாதாரமான வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கு சாதாரண தரத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்தில் சொல்லுகின்ற பொழுது அரசு தலைவர்களும் நாட்டை பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ளவிடாமல் நாட்டை இன்னும் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு இந்த நெருக்கடி என்கின்ற ஒரு விடயம் இல்லாத அளவுக்கு மக்கள் இருக்கக்கூடிய ஆட்சியை புறம் கூறாத அளவுக்கு இவர்கள் பொருளாதார நெருக்கடிக்கு கொண்டு வந்து விட்டுட்டார்கள், எங்களுக்கு கடன் நெருக்கடி வந்துட்டு ஒவ்வொரு பொருட்களுடைய விலைகள் அதிகரித்து விட்டது, அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகள் அதிகரித்துள்ளது என்று மக்கள் புறம் கூறாத அளவுக்கு இந்த நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய கையில் இருக்கு என்பதை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.